அக்கிரமங்கள், அநியாயங்கள், ஊழல் பெருச்சாளிகள், சுயநலக்காரர்கள், தமிழகத்தினுடைய விரோதிகளுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய சாக்காக இருக்கிறது. அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர பகைவரும் இல்லை. கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வைப்பதற்காக எப்பொழுதும் எந்த காலத்திலும் சிறுபான்மையுடைய உரிமைகளை பாதுகாப்பதிலே நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல், காங்கிரஸ் திமுக கூட்டணி, கூட்டணி வார்த்தை அறிவாலயத்துல பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்க வந்து இடி ரைடு போயிட்டு இருந்துச்சு மேல.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு.
அதனால இதெல்லாம் இதெல்லாம் ஒரு அரசியல் பழிவாங்கல், அரசியல் யுக்தி. சிவில் கோட் அதோட எதிரி இல்லை.
சிஏஏவுக்கு கூட்டணி.
நாங்க நாங்க எப்படி நாங்க எப்படி வக்பு வாரிய திருச்சத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சோமோ அதே மாதிரி காமன் சிவில் கோடு நாங்க எதிரி தான்.
சார், வக்ஃபு வாரியத்துக்கு வந்து நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கும்போது கூட்டணியில கிடையாது.
அதனால அதிமுக என்ற அதிமுக அதிமுக ஐயா அண்ணா
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர், aiadmkவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலை மத்தியில வந்து எங்க ETamil Newsக்கு வந்து இணைஞ்சிருக்கீங்க. குறிப்பா அ திரு அமித்ஷா அவர்களோடு அ ஒரே மேடையிலே வந்து பிரஸ் மீட்ல வந்து ஈடுபட்டிருக்கிறார் திரு அமித்ஷா அவர்கள். அ தலைவர் இன்றைய தினம் மாற்றமும் பட்டிருக்கிறாரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். சோ நயினார் நாகேந்திரன் தான் வருவார். அவர் தான் வந்து ஒரு சாஃப்ட் டீலிங் பண்ணுவார் ஏடிஎம்கே ஓட. அ நிச்சயமாக கூட்டணி என்பது உறுதியாயிற்றுன்னு சொல்லி ஒரு அந்த சந்திப்புக்கு பிறகு அமித்ஷா அவர்கள் டெல்லி சந்திப்புக்கு பிறகு வந்து பேசப்பட்டு வந்த நிலையில கூட்டணி தற்போது உறுதியாயிருக்கு. அ எப்படி பாக்குறீங்க?
ஒன்றரை கோடி தொண்டர்களும், கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள ஒன்றரை ஒன்றரை கோடி தொண்டர்களும், தமிழ் இந்திய முழு உலகம் முழுவதும் பத்து கோடி தமிழர்களும் இந்த கூட்டணியை இருகரம் கூப்பி வரவேற்கிறார்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டிலே விடிய அரசினுடைய அக்கிரமங்கள், அநியாயங்கள், ஊழல் பெருச்சாளிகள், சுயநலக்காரர்கள், தமிழகத்தினுடைய விரோதிகளுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய சாக்காக இருக்கிறது. எனவே இது ஒரு வெற்றி கூட்டணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தலைமையிலே பாஜக அதிமுக கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது தமிழ்நாட்டிலே. அதை போல இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஏடிஎம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இணைந்து மிகப்பெரிய வெற்றியை பெற காத்துக் கொண்டிருக்கிறது. அதனால இந்த கூட்டணியை மிகப்பெரிய அளவிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்கள் வரவேற்கிறார்கள்.
இல்ல சார், நீங்க வரவேற்கிறார்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா சில மாதங்களுக்கு முந்தி வரை வந்து bjpயினுடைய எல்லா திட்டங்களுக்கும் நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தோம். குறிப்பாக இப்போ லாஸ்டா கொண்டு வந்த வக்ஃபு மசோதா திருத்த சட்டத்துக்கு கூட தமிழக அரசு கொண்டு வந்த அந்த எதிர்ப்பு எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றதை கூட நம்மளுடைய எம்எல்ஏக்கள் வந்து கொண்டு வந்தோம். நம்மளும் கடந்த காலத்துல சொன்ன இருபத்தி ஆறிலும் கூட்டணி கிடையாது நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம சொன்னதும் சொன்னதை நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். சோ அப்போ இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அ இருபத்தி ஆறுலயும் கூட்டணி கிடையாதுன்னும் போது, இப்ப இருபத்தி ஆறுல கூட்டணின்னு இப்ப அறிவிக்கும் பொழுது, தலைவர்கள் ஒன்றிணைந்தாலும், கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒன்றிணைவார்களா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, மரியாதைக்குரிய ஹக்கீம் அவர்கள், நெறியாளர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும். அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர பகைவரும் இல்லை. கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வைப்பதற்காக எப்பொழுதும் எந்த காலத்திலும் சிறுபான்மையுடைய உரிமைகளை பாதுகாப்பதிலே நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம்.
ம். ம். எப்படி சார் சிஏஏல பாதுகாத்த மாரியா?
இந்த கூட்டணி என்பது இந்த இந்த கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கொள்ளை ஆட்சி நடைபெற்றிருக்கிறது.
ம்.
தமிழ்நாட்டுடைய கனிம வளங்களும் இயற்கை வளங்களும் கொள்ளை போகின்றது.
ம்.
ரவுடிசம் ரவுடிசம் தமிழ்நாட்டிலே கொடியட்டி பறக்கிறது.
ம்.
பாலியல் சென்றல்கள் அத்துமீறி நடக்கிறது. அதனால இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம். அதனாலே ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, விடிய அரசிற்கு எதிரான ஒரு கூட்டணியாக தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கிறார்கள். இது ஒரு வெற்றி கூட்டணி. கண்டிப்பாக இந்த கூட்டணி வெற்றி பெறும். அதனால் தேசியத்தை நாங்கள் அரவணைக்கிறோம், தெய்வீகத்துடன் கரங்கோரிக்கிறோம்.
ம்ஹ்ம். இல்ல சார். என்கிட்டயே நீங்க வந்து பலமுறை நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்க. பல அ ஊடக விவாதங்கள்ல கூட. நாங்கள் வந்து bjp உடன் உடன் வைக்க மாட்டோம்.
இல்ல இல்ல நான் மறுபடியும் கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு.
அ குறிப்பாக நீங்க நீங்க மட்டும் இல்ல. நீங்க மட்டும் இல்ல.
மரியாதைக்குரிய நெறியாளருக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இன்றைக்கு பகுத்தறிவு பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைத்து ஐந்தாண்டு காலம் அமைச்சரவையிலே அங்கம் வகித்தது.
ம்.
இரண்டாயிரத்தி ஒன்னிலே பாரதிய ஜனதா கட்சியினுடன் கூட்டணி போட்டு முதல் முதலில் தமிழகத்திலே பாரதிய ஜனதாவுக்கு அங்கீகாரம் வாங்கி கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதனால அரசு கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு.
சரி சார். சார். இல்ல இப்போ நீங்க கூட்டணி வைக்கிறீங்கல்ல சார். உங்களால உறுதிப்படுத்த முடியுமா? வக்ஃப் திருத்த மசோதா என்பது பின்வாங்கப்பட வேண்டும். அல்லது அது அந்த மசோதா என்பது அ நடைமுறைப்படுத்தக்கூடாது. சிஏஏ, என்ஆர்சி சட்டம் ந நாங்கள் கூட்டணியில் இருக்கும் வரை அது வந்து நிறைவேற்றப்படாது. இது மாரி மாநில உரிமைகள், மும்மொழி கொள்கை சார் இல்ல இந்த மாரி மும்மொழி கொள்கை மாநில உரிமை சார்ந்த, இல்ல சிறுபான்மையினருடைய உரிமையை சார்ந்த விஷயத்துல உங்களால நிபந்தனைகளை வைத்து எப்படி வந்து கலைஞர் அவர்கள் தொண்ணூற்றி ஒன்பதுல வந்து ஆர்டிகிள் த்ரீ செவன்டி அதே போல பாபர் மசூதி விவகாரம், அதே போல பொது சிவில் சட்டங்களை வந்து அவர் நிபந்தனையா வச்சாரோ, அந்த மாரி நிபந்தனையை திரு எடப்பாடியார் அவர்களால வைக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி நான் முன்வைக்கிறேன்.
நாங்கள் மிக மிக தெளிவாக இருக்கிறோம். மிக இல்ல, இப்ப நானு நாங்க வக்பு வாரிய திருப்பு சட்டத்துல மிக தெளிவா இருக்கோம். எங்களுடைய எதிர்ப்பை நாங்க பதிவு செஞ்சுட்டோம்.
சார், கலைஞர் அவர்கள் வந்து கூட்டணியில இருக்கும்போது நான் சொன்ன இந்த சுட்டிக்காட்டின மூன்று விஷயங்களும் வந்து அவங்களோட ஆட்சி காலத்துல நடைமுறைக்கு வரல சார்.
இல்ல, நான் சொல்றேன் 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 இப்ப கர்நாடகாவில கர்நாடகாவில வந்து மேகதாது அணைக்கு வந்து கட்டுறதுக்காக அந்த அற அந்த அரசு வந்து மிக மும்முரமா தீவிரமா இருக்கு. மரியாதைக்குரிய முதலமைச்சர் போய் அவர்கிட்ட வலியுறுத்துவாரா? காவிரி இஷ்யூ உடனே சரி பண்ணிடுவாரா? அதனால அரசியல் கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலும் சிறுபான்மை நலன்களை பாதுகாப்பதிலே நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். நாங்கள் சிறுபான்மையுடைய உரிமைகளையும் அவர்களுக்கு அச்சுறுத்தல்களையும் நாங்கள் பாதுகாப்பதிலே மிக தெளிவாக இருப்போம்.
கூட்டணி என்பது இது ஒரு ஒரு இன்ட்ரீம் இன்ட்ரீம் அரேஞ்ச்மெண்ட்ஸ். இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான ஒரு யுக்தி. இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு மோசமான ஒரு அரசியல் சூழல் இருக்கு. இங்கே தனி கனிம வளம் கொள்ளை போகுது, இயற்கை வளம் கொள்ள போகுது. டாஸ்மாக்ல ஐம்பதாயிரம் கோடி ஊழல், கனிம வள ஊழல், கனிம வளத்திலே ஒரு ஐம்பதாயிரம் கோடி ஊழல், எங்கும் ஊழல், எதிரிலும் ஊழல். இந்த அரசு வந்து ஊழலுக்காகவே ஒரு அமைக்கப்பட்ட அரசு போல தமிழ்நாடு அரசு செயல்படுகிறது. எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை காப்பதற்கு பிஜேபியோட கூட்டணி கூட்டணி போடுறதுல வேற வழியே இல்லை.
ஒரு சின்ன குறுக்கீடு. இல்ல சார், இப்போ நீங்க வைக்கக்கூடிய காரணங்கள் ஒரு பொது விஷயமா திராவிட முன்னேற்ற கழகத்த தோற்கடிக்கணும். ஏன் தோற்கடிக்கணும் அப்படின்னா, இங்க வந்து ஊழல் அராஜகங்கள் நடக்குது, கனிம வள கொள்ளைகள்லாம் நடக்குதுன்னு சொல்றீங்க இல்லையா நீங்க?
ஆமா,
எத்தன ரெய்டுகள் நடத்தி, எத்தன அமைச்சர்கள வந்து அவங்க வந்து நடவடிக்கைக்கு உட்படுத்தியிருக்காங்க? எத்தன ம- அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க இந்த பத்து, பதினோரு ஆண்டு கால ஆட்சி காலத்துல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
ரெண்டாயிரத்தி ஒன்பது இல்ல ஒரு நிமிஷம் ஐயா, ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் காங்கிரஸ் திமுக கூட்டணி, கூட்டணி வார்த்தை அறிவாலயத்துல பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்க வந்து இடி ரைடு போயிட்டு இருந்துச்சு மேல.
எக்ஸெப்ட் எக்ஸெப்ட் செந்தில் பாலாஜி தவிர்த்து நீங்க யாருன்னு சொல்லுங்க. நான் புரிஞ்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு.
அதனால இதெல்லாம் இதெல்லாம் ஒரு அரசியல் பழிவாங்கல், அரசியல் யுக்தி. அதனால இதெல்லாம் நம்ம வந்து பெருசா எடுத்து, எங்களுக்கு தேவை தமிழ்நாட்டுல நாங்க பிரதான எதிர்கட்சி, இன்றைக்கு ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும்.
ம். ம்.
ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விடிய அரசுக்கு எதிரான ஓட்டுகள் நாங்க வந்து ஒருங்கிணைக்கிறோம், ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறணும். இங்கே வந்து சர்வாதிகாரம் வந்து வீழ வேண்டும், சமத்துவம் மலர வேண்டும், மன்னராட்சி முறை வீழ வேண்டும், மக்களாட்சி முறை மலர வேண்டும். தேசியத்தை அரவணைப்போம், தெய்வீகத்தோடு கரங்கேற்கிறோம்.
ம். இல்ல சார். இப்போ மக்கள் வந்து எப்படி சார் பார்ப்பாங்க உங்கள வந்து? இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணி இன்டாக்ட்டா க கடந்த ஆர்கே நகர் பை எலக்ஷன்ல இருந்து அப்படியே தொடர்ந்து இருந்த இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சோ இந்த இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக ஓரளவு காமன் மினிமம் புரோகிராத்தோட ஒரு கொள்கை கூட்டணியாக வந்து இருக்குது அப்படின்னு தானே பார்ப்பாங்க. இப்ப இந்த கூட்டணி அ- அதிமுக பிஜேபியோட கூட்டணி இது வந்து ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியாகவும், அ தேர்தல்களுக்கு ஒரு ஏற்படக்கூடிய கூட்டணியாகவும் தானே மக்கள் பார்ப்பாங்க. அதனால தானே உங்களுக்கு வந்து வெற்றிகளுக்கு வந்து
இல்ல இல்ல சந்தர்ப்பாத கூட்டணி சொல்ல முடியாது. நாங்க வந்து தொண்ணூத்தி எட்டுல பிஜேபியோட கூட்டணி போட்டு மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டுல பெற்றிருக்கோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க பாராளுமன்ற தேர்தலை சேர்ந்து சந்திச்சிருக்கோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நாங்க பிஜேபியோட கூட்டணி போட்டு மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தான் ரெண்டு பர்சன்ட் ஓட்டுல நாங்க தோல்வியுற்றோம். கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு தொகுதிகள்ல வெறும் ஆயிரம் ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டுல நாங்க தோத்தோம்.
ம். ம்.
அதனால வந்து இது வந்து ஒரு வெற்றி கூட்டணி வந்து கண்டிப்பா இது ஒரு வெற்றி கூட்டணி தான். இது மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
ம்.
இன்னும் ஒரு சில கட்சிகளோட நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால ஒரு மெகா அலைன்ஸ் அமையும்.
ம்.
எங்களுடைய ஒரே இலக்கு, ஒற்றை இலக்கு, தமிழ்நாட்டுக்கு விரோதமான விடிய அரசை வீழ்த்துவது மட்டுமே. இங்கே கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு.
ம்.
ம். இப்ப உங்களுடைய சிறுபான்மையினரோட வாக்குகள் வந்து எந்த அளவுக்கு கிடைக்கும்ங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். குறிப்பா இப்ப ஜெயக்குமார் அவர்கள் வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் விட்டாரு. நான் வந்து என்னோட தொகுதியில மைனஸ் தேர்ட்டி தௌசண்ட்ல இருந்து தான் நான் ஸ்டார்ட்டே பண்றேன். நான் bjpனால தான் தோத்தேன் அப்படின்னு கூட சொன்னாரு. இது மாரி பல தலைவர்களும் வந்து சொன்னாங்க. bjp அலையன்ஸ் வச்சிருந்தா எங்களுடைய சிறுபான்மையினர் வாக்குகள் போகுது. அவங்க டிசைடிங் ஃபேக்டரா இருக்காங்க அப்படின்னு கூட சொன்னாங்க. அப்போ இந்த கூட்டணியின் மூலியமாக இப்ப நிச்சயமாக எஸ்டிபிஐ உங்களோட கூட்டணியில் இடம்பெறுவது என்பது சந்தேகம் தான். அ அவங்க இருக்க மாட்டாங்க நிச்சயமா. சோ இப்ப தேமுதிகவும் கூட அ அடுத்த மாசம் மார்ச் பதினெட்டாம் தேதி என்னுடைய பிறந்த தினத்தன்று நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ உங்களுடைய அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் யாரும் இல்ல அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போனதுனால தான் வந்து நீங்க bjpயோடு நீங்க வந்து கரம் கோர்க்கக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு நிர்பந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்களா?
இல்ல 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 அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் கிடையாது. இல்ல அந்த மாதிரிலாம் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் வந்து பாதுகாக்கப்படணும், தமிழ்நாட்டை காப்பாற்றணும்.
ம். ம்.
அதாவதுங்க இப்ப எலெக்ஷன் கூட்டணி தான் இது.
இல்ல சார், எந்த எந்த உரிமை சார்? இல்ல சார், எந்த தமி தமிழ்நாட்டோட எந்த உரிமை சார்?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க இப்ப ஒரு நிமிஷம் இருங்க ஐயா, இருங்க இருங்க.
எது மும்மொழி கொள்கையா?
அதாவது தரும தமிழ்நாட்டோட உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழ்நாட்டுடைய இயற்கை வளங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இது வந்து எலெக்ஷன் தேர்தல் கூட்டணி தான்.
எனக்கு ஒரு
அதாவது சிறுபான்மையினுடைய நலன்கள், நான் மறுபடியும் சொல்றேன், சிறுபான்மையினுடைய நலன்கள் பாதுகாக்கப்படுவதிலே நாங்கள் எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம்.
ஆமா சார். எனக்கு ஒரு இல்ல சார், எனக்கு சந்தேகம் இருக்கு. ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் வக்ஃபு வாரிய திருத்த இடத்துல நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சோம். இப்ப என்னன்னா தமிழ்நாட்டுல இந்த நாலரை வருஷத்துல சிறுபான்மை மக்களுக்கு என்ன நல்லது நடந்துருச்சு?
ம். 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 ம்.
ரெண்டு அமைச்சர் இருந்தாங்க, அதுலயும் ஒரு அமைச்சரை வந்து வந்து நீக்கிட்டாங்க.
ம். ம்.
சிறுபான்மையினருக்கு எத்தனை பேருக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், சிறுபான்மை எத்தனை பேருக்கு வாரியத்துல கொடுத்துருக்காங்க, சிறுபான்மையினருக்கு இந்த அந்த அரசுல என்ன பங்கு இருக்கு அவங்களுக்கு?
ம்.
அதனால அந்த மக்கள் எல்லாம் மிகப்பெரிய கொந்தளிப்புல இருக்காங்க, மிகப்பெரிய கொதிச்சு போயிருக்காங்க.
ம். இல்ல சார், கோரிக்கைகள் இருக்கலாம் சார். கோரிக்கைகள் இருக்கலாம் சார். ஆனால் அதிமுக மாதிரி bjpயோடு உடன் வைத்து சிஏஏ போன்ற முத்தலாக் போன்ற சட்டங்களுக்கு வந்து ஆதரித்து வாக்களித்தது மாதிரியான செ செயல்கள வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யல இல்லையா? இப்ப எனக்கு என்ன கேள்வின்னா சார், இப்ப நீங்க வந்து மாநில உரிமைகளை வந்து மீட்டெடுப்பதற்கு திமுகவிடமிருந்து பாதுகாக்கணும்னீங்க.
இல்ல ஐயா, அதான் சொல்றேன், கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. நாங்கள் சிறுபான்மை நலன் சார்ந்த விஷயங்களிலே சமரசம் செய்து கொள்ள மாட்டோம்.
ஆமா சார். சரி சார். நீங்க எனக்கு உத்தரவாதம் குடுங்க.
சிறுபான்மையினருக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் முதல்
நீங்க எனக்கு உத்தரவாதம் குடுக்க முடியுமா? யூனிபார்ம் சிவில் கோடு அடுத்த மெ ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழ க கடந்த பிறகு வந்து யூனிபார்ம் சிவில் கோடு மிஞ்சி எஞ்சி இருக்கக்கூடிய அவங்களோட அஜெண்டாவா கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. அதுக்கு அதிமுக முட்டுக்கட்டையாக இருக்குமா? அதை வந்து பாதுகாப்பு கேடயமாக வந்து நட தடுத்து நிக்குமா?
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஒருபோதும் நாம் அணி அனுமதிக்க மாட்டோம். தமிழ்நாட்டில் ஒருபோதும் Common common civil code அதோட எதிரி இல்லை.
சார் நீங்க சொல்லுவீங்க sir. sir, சிஏஏவுக்கு <unintelligible> சொல்லுச்சு.
நாங்க நாங்க எப்படி நாங்க எப்படி வக்ஃபு வாரிய திருச்சட்டத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சோமோ அதே மாதிரி காமன் சிவில் கோடு நாங்க எதிரி தான்.
சார், வக்ஃபு வாரியத்துக்கு வந்து நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கும்போது கூட்டணியில கிடையாது.
அதனால அதிமுக என்ற அதிமுக அதிமுக ஐயா அதிமுக என்ற ஒரு இயக்கம் உயிருள்ளவரை உத்வேகத்துடன் காமன் சிவில் கோட் ப்ரோக்ராம் நாங்கள் எதிர்ப்போம்.
ம். ம்.
அதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். நாங்க வந்து ஐயா நாங்க வந்து நாங்க வந்து பொழுதுபோக்கு களத்துல வந்து தலைவரை தேர்ந்தெடுக்கல, போராட்ட களத்துல தேர்ந்தெடுக்க.
ம். ம்.
எங்க தலைவர் வந்து களத்துலதான் இருப்பாரு.
நான் நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கவா சார்? ஓகே. இல்ல சார், இப்ப வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி E P S அவர்கள் வந்து அறிவிச்சார் இல்லையா? அதாவது கண்ணீர் அஞ்சலி நாங்க வந்து செலுத்தப் போறோம்.
ம்.
ஆ வந்து நீட் தேர்வுல வந்து அ தற்கொலை செய்து மாய்த்துக் கொண்ட வந்து மாணவர்களுக்காக.
ம்.
இப்போ இந்த நீட் தேர்வு விவகாரத்திலயாவது நீங்க வந்து மத்திய அரசுட்ட போய் உங்களுடைய கவனத்த கொண்டு போய், இந்த மாரி நாங்க உங்களுக்கு ஆதரவு குடுத்திருக்கோம். அந்த மாரி நீட் தேர்வுல இருந்து வ- விலக்கு பெற முடியுமா? திமுக அரசு வந்து இந்த மாணவர்கள வந்து வஞ்சிக்குது. ஆகையினால நீட்டுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு எக்ஸம்ப்ஷன் வாங்கி தர முடியுமா உங்களால?
ம். நீங்க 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 ஒரு விவரமான நெறியாளரு. நீங்க இந்த கொஸ்டின் கேக்குறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம். ம்.
நீட் தேர்வுங்கிறதுங்க காமன் இந்தியா ஃபுல்லா கொண்டு வந்தது. மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் அவருடைய மனைவி நளினி சிதம்பரம் மாணவர்களுக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தில் ஆதா வாதாடி உச்சநீதிமன்றத்துடைய வழிகாட்டின்படிதான் நீட் தேர்வு வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வரப்பட்டது. அது புரட்சி தலைவி அம்மா இருக்க வரைக்கும் வந்து நீட் தேர்வை அவங்க அனுமதிக்கவில்லை.
ம்.
அப்புறம் கால சூழ்நிலையால் நீட் தேர்வை தமிழ்நாட்டிலே அனுமதிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது.
ம்.
இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் நீட் தேர்வு இருக்கு.
ம்.
அதுல வந்து எக்ஸம்ஷன் பெறுவது என்பது சாத்தியக்குரிய கிடையாது. ஆல்ரெடி அதற்கு தான் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே ஒரு மிகப்பெரிய வரலாற்று தீர்மானத்தை இயற்றி ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி டூ வந்து யூஸ் பண்ணி அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை பெற்று தந்து இன்றைக்கு வருடத்திற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், இந்த வருடம் கூட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவர்களில் இடம்பெற போகிறார்கள்.
இல்ல நான் ம்.
அதனால இன்னமும் அந்த நீட் தேர்வை சொல்லி எக்ஸம்ஷன் சொல்லி விலக்கை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் ஏமாற்ற விரும்பவில்லை.
இல்ல சார். இப்போ நீங்க வந்து சாத்தியக்கூறுகளே இல்ல அப்படின்றீங்க. அதே இன்னொரு சமயம் நீட்டை நாங்க எதிர்ப்போம் அப்படின்னும் நீங்க சொல்றீங்க. எந்த நிலைப்பாட நான் எடு உள்வாங்குறதுன்னு எனக்கு புரியல.
இல்லங்க, தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பமாக இல்ல, தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம் நீட்டு விலக்கு என்றால் அதுக்கு அதிமுக ஆதரவு நிலைப்பாடு.
ஒண்ணு இரண்டாவது
நான் என்னுடைய தனிப்பட்ட கதரா கருத்தா சொல்றேன், நீட்டுக்கு விலக்கு பெற முடியாது.
இல்ல. ம்.
அதை கொண்டு வந்ததே காங்கிரஸ் திமுக ஆட்சியில தான்.
அ.
அது நீட்டுக்கு வந்து அச்சாரம் போட்டதே காங்கிரஸ் திமுக ஆட்சி தான்.
ம்.
அதற்கு மாணவர்களுக்கு ஆதரவாக வானார்னே நளினி சிதம்பரம் தான். அதனால திமுக தொடர்ந்து இதுல ஒரு பொய்யான வந்து தகவலை மக்களிடம் பரப்பி மாணவர்களுடைய குழப்பத்தை ஏற்படுத்தி தொடர்ந்து இன்றைக்கு இருபத்தி ரெண்டு மாணவர்கள் வந்து இன்றைக்கு இறந்திருக்கிறார்கள்.
இல்ல. இதே உங்களுடைய இதே இதே உங்களுடைய முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உச்சநீதிமன்றம் விதித்திருக்கக்கூடிய ஐம்பது சதவீத இடஒதுக்கீடினுடைய வரம்பை உயர்த்தாமல் இருந்திருந்தால், அதாவது அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட வந்து அவங்க ஒன்பதாவது அட்டவணைக்கு வந்து கொண்டு வந்து இ- இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரி மாநிலமாக இங்க மட்டும் அ விதிவிலக்கா வந்து இருக்குல்ல சார். அப்ப அந்த மாரி கொண்டு வர முடியாதா? அப்படிப்பட்ட ஒரு கட்சியில இருந்து <unintelligible>
இனிமே நம்ம ஐயா இத வந்து இன்றைக்கு நம்பர் ஒன் முதலமைச்சர்னு வந்து மீடியாக்களும் எல்லாரும் சொல்றாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின ஏன் அவர்கிட்ட கேளுங்களேன் இந்த கொஸ்டின், அவர் ஏன் கொண்டு வரக்கூடாது?
ஆட்சியில யாரு சார் இருக்கிறது?
இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதிய இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதிய ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட்டுக்கு நீட்டு விலக்கு பெறுவதாக இருக்கும்னு சொன்னாங்க.
ஆட்சியில விபி சிங் போன்ற பிரதமர் இருக்காரா? நீங்க சொல்றீங்களா? சார் பிரதமர் மோடிய நீங்க விபி சிங் சொல்றீங்களா சார்?
நிறைவேற்றாங்களா?
அதனால நீங்க இந்த ஆளும் அரசு தான் கேட்கணும்.
இல்ல சார்.
நாங்க எதிர்கட்சி, எங்களால என்ன பண்ண முடியும்? இப்பதான் நாங்க bjp கூட்டணி இணைஞ்சிருக்கோம். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களை வெற்றி பெற வைத்தால் நாங்கள் அதற்கான முயற்சியை ஈடுபடுவோம்.
ம்.
ஆனால் நான் எனக்கு தனிப்பட்ட நான் ஒரு வழக்கறிஞரா சொல்றேன், அதுக்கு சாத்தியக்குறே இல்லை. இரண்டு ரெண்டாயிரத்துல இந்தியாவில் உள்ள இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் ஒரு முடிவு எடுக்கும் போது தமிழ்நாட்டுல மட்டும் நாம எப்படி ஒரு முடிவு எடுக்க முடியும்? அதனால கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்கள் தங்களை நீட்டுக்கு தயார்படுத்திக் கொள்ள தயாரிட்டார்கள்.
சார் எடுத்திருக்கோம் சார். கடந்த கால வரலாறுல. கடந்த காலத்துல சாத்தியப்பட்டிருக்கு சார். உங்க பொதுச் செயலாளரால சாத்தியப்பட்டிருக்கு சார். கடந்த காலத்துல. அதான் சார் நான் சுட்டிக்காட்டினேன்.
அதுக்குதான் நாங்க கொண்டு வந்திருக்கோம். இப்ப எங்க நீட் நீட் இல்லாத போது அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள் ஒரு பத்து இருபது மாணவர்கள் வந்து எம்பிபிஎஸ் சீட் கிடைக்காது. தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மாணவர்களிடத்தே ஒரு பீதியை ஏற்படுத்தி அவங்கள பயத்திலே வச்சிருக்காங்க. அதனால தொடர்ந்து ஒரு குழப்பமா இருக்கு.
ம்.
இதனால இருபத்தி ரெண்டு மாணவர்களை பலி கொடுத்தான். இன்னும் இதுல அரசியல் செய்ய வேண்டாம். அதனால இந்த இதுல இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் ஆக்குங்க, ஏழை மாணவர் உள்ள வரட்டும். அதை யார் தமிழ்நாட்டுல எதுக்க போறா? பதினஞ்சு சதவீதம் ஆக்குங்க, ஏழை மாணவர்கள் உள்ள வரட்டும். அதை விட்டுட்டு நீட்டு விலக்கு என்ற போர்வையிலே தொடர்ந்து தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய மோசடி அரசியலை செய்து தமிழ்நாட்டு மாணவர்களை இனிமும் நாம் பலிகடாகக்கூடாது.
Okay sir. அ இப்போ அடுத்து உங்களுடைய இதே bjp கூட்டணியில டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இடம் பெற்றிருக்கிறாங்க. சோ இவர்களை வந்து aiadmk அரவணைத்து மீண்டும் ஒன்றிணைந்த aiadmk ஆக உருவெடுதற் உருவெடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா? எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, பலமுறை எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு, இந்த இயக்கத்தை விட்டு நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான்.
ம்.
மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் அவர் ஒரு தனி இயக்கம் கண்டு நடத்தி வருகிறார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று.
ம்.
மரியாதைக்குரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் தனி கட்சி ஆரம்பிக்க போவதாக செய்திகள் வருகிறது. அதனால வந்து அது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் அங்கம் வகித்தால் அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பு கிடையாது. அதிமுக bjp தான் கூட்டணி. அதிமுக தலைமையில தான் தேர்தல் சந்திக்க போறோம். எடப்பாடியார் முதலமைச்சர் வேட்பாளர்னு மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே சொல்லிட்டாரு.
ம்.
அதனால வந்து இதை வந்து தலைமை எடுக்கக்கூடிய முடிவு.
ம்ஹ்ம். சோ அப்ப அது ஒன்றிணைவதற்கு சாத்தியம் அல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கீங்க. மேலும் அ இப்ப சீட்
இல்ல இல்ல தொண்டர்கள் தொண்டர்கள் ஒன்றி ஒன்றிணைஞ்சாங்க. ஆல்மோஸ்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஒன்றிணைஞ்சிட்டாங்க. இன்னும் ஒரு அஞ்சு சதவீதம் அவர்களும் விரைவில் வந்து ஒன்றிணைஞ்சிருவாங்க.
ம். இப்போ சீட்டு அ பார்கெயின் மற்றும் சீட் ஷேரிங்லாம் வந்து எப்ப சார் தேர்தலுக்கு அ நெருக்கம்போது தான் நடக்குமா? இல்ல அதுக்கு முன்னாடி நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல இப்ப இன்னும் இன்னும் தேர்தலுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒன்பது பத்து மாதங்கள் இருக்கு. இன்றைக்கு வந்து ஒரு இல்ல கூட்டணி சேர்ந்தா கூட எங்களுக்கு மிகப்பெரிய பணிகள் இருக்கு.
அதுக்கு முன்னாடி நீங்க சேர்ந்துட்டீங்களே சார்.
இந்த அரசு எதிர்த்து மிகப்பெரிய போராட்ட காலத்துக்கு போகணும்.
ம்.
மிகப்பெரிய இங்க ஊழல் புரையோடிருச்சு. இயற்கை வளங்களும் கனிம வளங்களும் பாலியல் சீண்டல்களும் அத்துமீறல்களும் ரவுடிசமும் ஊழலிசமும் தலைவிரிச்சு ஆடுது தமிழ்நாட்டுல.
இல்ல, இல்ல சார். இல்ல இப்ப இல்ல, இல்ல சார்.
ஃபர்ஸ்ட் நாங்க மக்களை போய் சந்திக்கணும். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களுடைய அபிப்பிராயத்தையும் அன்பையும் நாங்க பெறணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் களத்துக்கு போனோம்.
ம்.
தமிழ்நாட்டுல அறுபத்தெட்டாயிரம் பூத்து, அறுபத்தெட்டாயிரம் பூத்துலையும் நாங்க வந்து ஒன்றிணைனோம்.
ம்.
இரு கூட்டணியும் அவங்க எல்லாம் ஒருங்கிணைச்சுதான் நாங்க ஷீட் ஷேரிங் எல்லாம் பேச முடியும்.
ம்.
ஃபர்ஸ்ட் நாங்க களத்துக்கு செல்றோம், எங்களை களத்துக்கு விடுங்க.
ம், ம். ம்.
ம். Okay sir. அ நிச்சயமாக அ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல அ பாரதிய ஜனதா மற்றும் அ
நெறியாளர்களுக்கு மீண்டும் ஒன்று சொல்லிக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலும் சிறுபான்மையினுடைய நலன்களுக்கு எதிராக நாங்கள் எந்த ஒரு விஷயத்தை நாங்கள் சமரசம் செய்து கொள்ளட்டோம்.
ம்.
இது ஒரு கூட்டணி என்பது ஒரு அரசியல் கூட்டணி, கொள்கை என்பது எங்களுக்கு வேறு.
ம். ம்.
சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதில் அனைத்து இந்தியம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் முன்னிலையில் இருக்கும். நாங்கள் எப்பொழுதும் அவர்களை பாதுகாப்பதிலே உறுதியாக இருப்போம்.
ம். நிச்சயமா சார். அ இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில அ என்டிஏ கூட்டணி உடன் bjp அ அதிமுக கூட்டணியும் வந்து இணைந்திருக்கு. அந்த இணைந்திருக்கக்கூடிய சமயத்துல நீங்க வந்து எங்க ETamil Newsக்கு வந்து இணைந்து உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து பல்ல பல கருத்துக்களுக்கு வந்து அ விடை தந்தமைக்கு மிகுந்த நன்றிகள்.
நன்றி, நன்றி, நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.